சங்க இலக்கியத்தின் பிரிவுகள் யாவை? எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு. பல புலவர்கள் பாடிய பாடல்களைக் கொண்ட நூல் எது? தொகைநூல். தனி ஒரு புலவர் பாடிய நூல் எது? பாட்டு நூல். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு என்பவை எட்டுத்தொகையின் அக இலக்கியங்கள். எட்டுத்தொகையில் புற நூல்களின் எண்ணிக்கை 2. எட்டுத்தொகையின் அகப்புற நூல் எது? பரிபாடல். எட்டுத்தொகையுள் காலத்தால் முந்திய நூல் எது? புறநானூறு. எட்டுத்தொகையுள் காலத்தால் பிந்திய நூல்கள் எவை? கலித்தொகை, பரிபாடல். எட்டுத்தொகையில் உள்ள இரு புற நூல்கள் எவை? பதிற்றுப்பத்து, புறநானூறு. சங்கப் பாடல்களின் மொத்த எண்ணிக்கை 2381. நற்றிணை எத்தனை பாடல்களைக் கொண்டது? 400. நற்றிணைக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? பின்னத்தூர் நாராயணசாமி. நற்றிணை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை எத்தனை? 175. 9 அடிச் சிற்றெல்லையும் 12 அடிப் பேரெல்லையும் கொண்ட அகநூல் எது? நற்றிணை. நற்றிணையை தொகுத்தவர் யார்? பெயர் தெரியவில்லை. பன்னாடு தந்த மாறன் வழுதி தொகுப்பித்த நூல் எது? நற்றிணை.